ஹீரோவுக்கு நிகரான அந்தஸ்துடன் கெத்தாக வலம் வந்தார் nayanthara. ஆனால் இப்பொழுது அவர் அதிகம் விமர்சிக்கப்படும் பிரபலமாக மாறியிருக்கிறார். இதற்கு காரணம் அவருடைய சமீபகால நடவடிக்கைகள் தான். அதிக பப்ளிசிட்டி தேடுவதில் தொடங்கி தனுஷ் குறித்து பதிவிட்டது வரை அனைத்துமே அவருக்கான பின்விளைவாக தாங்க அமைஞ்சிருக்கு. அதன் காரணமாகவே அவருக்கான ஹேட்டர்கள் அதிகமாகி இருக்காங்க. சோசியல் மீடியாவில் நயன்தாராவின் ஆட்டிடியூட் குறித்து வெளிப்படையாகவே எதிர்மறை விமர்சனங்களும் பரவி வருகிறது. இந்த நிலையில அவர் நடித்துள்ள test படம் நேரடியாக OTT தளத்திற்கு வருவதால் தகவல்கள் கசிந்துள்ளது. மாதவன், siddharth, மீரா ஜாஸ்மின் என பல பிரபலங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளனர். இது ரசிகர்களுக்கிடையே பெரும் அதிர்ச்சியை தான் கொடுத்துள்ளது என்று நாம் சொல்லலாம். இந்த நிலையில எதிர்பார்த்த வியாபாரம் ஆகாததால தாங்க தயாரிப்பாளர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு. இந்த படம் நடித்த நடிகர்களுக்கு கொஞ்சமும் இதுல விருப்பம் கிடையாதுன்னு தான் சொல்றாங்க. இருப்பினும் வேறு வழி இல்லாததெல்லாம் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே நயன்தாராவின் திரைவாழ்வு டல் அடிப்பதாக பேச்சு இருக்கிறது. இருப்பினும் வேறு வழி இல்லாததால் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதில் அவருடைய படம் தியேட்டருக்கு வராதது சில விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் மூலம் அவருடைய மார்க்கெட் குறைந்து விட்டதாகவும் பேசப்பட்டு வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.